ஆம்புலன்ஸ் உட்பட குவிந்து நிற்கும் இந்த வாகனங்கள் சபரிமலைக்கோ திருப்பதிக்கோ வந்த கூட்டம் இல்ல. ஒரு சாதாரண கிராமத்துல ஒரு டம்ளர் அமிர்தத்தால் நடக்கும் அதிசயம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட ஊசி மருந்து மாத்திரை கொடுக்கும்போது ஒரு வாரம் பத்து நாள் தான் அப்படி நல்லா இருக்கும். திருப்பி மாமூல் ஆயிடும். இந்த மருந்து சாப்பிட்டா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கிளியர் ஆகும்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் virupakshipuram அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இவ்வளவு வாகனங்களை நீங்க பாக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில எங்கேயுமே நடக்காத அதிசயம் நடக்கிறதா கூறப்படுது. tamilnadu, Kerala, கர்நாடகான்னு பல மாநிலங்கள்ல இருந்தும் லட்சக்கணக்கான நோயாளிகள் இங்க படையெடுத்து வராங்க. இங்க கொடுக்கப்படுற மருந்தால கை கால் செயலிழந்தவங்களும் குணமாகிறதாகவும் வாய் பேச முடியாதவங்க பேசும் அதிசயமும் நடக்கிறதா சொல்றாங்க. ஒரு டம்ளர் தண்ணீரும் அரிசியும் தான் மருந்தா கொடுக்கறாங்களாம். மூன்றாவது முறை இந்த மருத்துவமனைக்கு வரும்போதே குணமடைகிறதா சொல்றாங்க.
ஒரு டைம் வந்து போனால் ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் ரிசல்ட்டு. அந்த மாதிரி மூணு ட்ரிப்பு வந்தால் பாஞ்சு நாளைக்கு ஒரு டைமு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம்.
பத்தி யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ நாங்கள் சொல்கிறது அவங்கள எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ம். ம்.
பாருங்க, ஆம்புலன்ஸ் பேஷண்ட்டு திருப்பி ரெண்டு மூணு டைம் அவங்க மருந்து குடிச்சாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸில் வந்து இப்போ வந்துக்கிறவங்க நடந்தே வர்றாங்க நேராங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆயுர்வேத மருத்துவம் அரசு அனுமதியோட நடக்கிறதாகவும் சொல்றாங்க. மருத்துவமனையிலேருந்து நோயாளிகள் ஆம்புலன்ஸ் மூலமா நேரடியாகவும் இங்க வர்றதை பார்க்க முடியுது.
கவர்மெண்ட்
இந்த டம்ளர்ல ஒரு தண்ணி போல தரீங்களா? அது என்னதுண்ணா அது?
தண்ணி இல்லை, அதுதான் ஆயுர்வேதிக் மருந்து.
ஆயுர்வேதிக் மருந்துங்களா? அ ம்.
அதனால தான் எல்லா பேஷண்ட்டும் வருது. ரெண்டு டைம் கொடுக்குறாங்க.
அது கூட ம்.
ஒரு டைம் குடிச்சிருந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும் மருந்து. இது ஒரு டைம் குடிச்சிட்டு அங்கே உப்பு இல்லாத சாதம் தர்றாங்க. சாப்பிட வச்சுன்னு திருப்பி ரெண்டு ஹவர் கழிச்சு இன்னொரு டோஸ் தராங்க. சாப்பிட்டுனா நீங்கள் கிளம்பணும்.
அது கூட கொஞ்சம் அரிசி தரீங்களா? அது எதுக்கு?
வாமிட்டு வராமல் இருக்கிறது அது கொஞ்சம் கசக்கான மாதிரி இருக்கும்.
வாமிட் வராம இருக்கு.
ஆயிரம் நாட்டு மருந்து இல்லை, வாமிட் எடுத்துடுறாங்கன்னு சொல்லி ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸு அந்த மாதிரி மூணு ட்ரிப்பு வரணும்.
மூணு ம்.
பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம், பாஞ்சு நாளைக்கு ஒரு
மூணு ட்ரிப் வரணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம்.
டைம். எனக்கு இப்போ நாற்பத்தி ஏழு ஆகுது.
ம்.
நான் பிறக்காத்துக்கு முன்னத்துலேருந்து கொடுக்குறேன். தாத்தங்காலத்துலேருந்து ஒரு நூறு வருஷமா நடக்கும்.
ஆ.
இந்த ஆம்புலன்ஸில் வந்துக்கிற பேஷண்ட்டு இந்த டைம் திருப்பி பாஞ்சு நாள் கழிச்சு ஆம்புலன்ஸ் வர மாட்டாங்க, கார்ல வருவாங்க.
ம்.
டியூப் எல்லாம் எடுத்துட்டு திருப்பி மூணாவது நடந்து போய் உள்ள சாப்பிடணும். கவர்மெண்ட் ஹாலிடே இருக்கும்போது இன்னும் இது எவ்வளோ ரெண்டு எவ்வளோ இருக்கிறாங்க அதிகமாக இருக்கும்.
ம்.
எந்த நாள் ஆகட்டும் கவர்மெண்ட் ஹாலிடே இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.